ஐயா அனிபா அவருடைய தமிழ் உணர்வை பற்றி தலைவர் கலைஞர் என்ன சொன்னார்னா, அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி, தந்தை பெரியார், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இனமான பேராசிரியர்னு அனைத்து தலைவர்களோடு பழகி பயணித்து தன் வாழ்நாள பாடுறது அவருடைய திறன் கொண்ட கொள்கைக்காக சிறைக்கு போகவும் தயங்காதவர் தான் அனிபா அவருடைய குணம். 1939 ராஜாஜிக்கு கருப்பு கொடி காண்பிச்ச முதல் முறையாக கைதானார். பிறகு இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்தில் கோசிமணி, அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி ஆகியோடு திருச்சி சிறையில் 32 நாள் இருந்திருக்கிறார். 1952 கலைஞரோடு அனிபா அவர்கள் கைது செய்யப்பட்டார். 1956 காஞ்சிபுரத்தில் தெருவில் பாடிட்டு போகும்போதே கைதானார். இப்படி கழகத்துக்காக போராட்டங்களில் பங்கெடுத்து 10 முறைக்கு மேலே சிறைக்கு சென்றிருக்கிறார். ஐயா அனிபா அவருடைய தமிழ் உணர்வை பற்றி தலைவர் கலைஞர் என்ன சொன்னார்னா, தமிழுக்கு ஒரு தீங்கென்றால் அது தீங்கினை தடுத்து நிறுத்திட, தமிழர் நிலம் காத்திட, தமிழ் மொழி காத்திட தோள் தட்டி தன்னை ஒப்படைத்துக் கொள்ளக்கூடிய தியாகச்சீல தான் நாகூர் அனிபான்னு சொல்வார். 1957 தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த ஐயா அனிபா அவர்களை தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு எம்எல்சி ஆக்கி மேலவையில் அமர வச்சு அழகு பார்த்தார். கலைமாமணி விருது கொடுத்தார். வக்வாரிய தலைவராக நியமித்தார். 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற கழகத்தின் முப்பெரும் விழா நிகழ்ச்சியில கலைஞர் விருது வழங்கினார். இப்படி அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி, தந்தை பெரியார், கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இனமான பேராசிரியர்னு அனைத்து தலைவர்களோடு பழகி பயணித்து தன் வாழ்நாள கொண்ட கொள்கைக்காக ஒப்படைச்சுக்கிட்ட ஒப்பற்ற ஒளிச்சுடர்தான் இசைமுரசு ஐயா அனிபா அவர்கள். ஒரு முறை அனிபா அவர்கள் என்ன சொன்னார்னா, கழக நிகழ்ச்சிகளுக்கு கலைஞர் எங்கிட்ட தேதி கூட கேட்காம என்னுடைய இசை கச்சேரியை வச்சுடுவார். ஏன்னா நான் கச்சேரிக்காரன் கிடையாது, கட்சிக்காரன்னு சொன்னார். மற்றொரு பேட்டியில என்னுடைய ரத்தத்தை எடுத்து சோதித்தால் கூட அதில் வேறு கட்சியுடைய கலப்பு இருக்காதுன்னு சொன்னார். அதனால்தான் ஐயா அனிபா அவர்கள் நிறைவேற்ற போது, மறைந்த போது தலைவர் கலைஞரும் நானும் ஓடோடி சென்றோம். அதைத் தொடர்ந்து நாகூரில் நடைபெற்ற அவருடைய திருவுருவப்பட படத்திறப்பு நிகழ்ச்சியில் பங்கெடுத்து புகழஞ்சலி செலுத்தினேன். அப்படிப்பட்ட எங்கள் இசை முரசுக்கு நான் முன்னின்று நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதை என்னுடைய வாழ்நாள் பேராக நான் நினைக்கிறேன்.
ஐயா நாகூர் ஹனீபா அவர்கள் கழகத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சொத்து அவர். எல்லாரும் சொன்னாங்க, அவர் பாடிய இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்ற பாடல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லார் வீட்லேயும் ஒலிக்கிற பாடல். அதுதான் ஐயா ஹனீபா அவருடைய அவரது இசையோட வலிமை. அது சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில பலரும் மதங்களை கடந்து இசைமுரசு அவருடைய பாடலை பாடினது ரொம்ப வைரலாக போச்சு. இந்த உணர்வோடு தான் தமிழ்நாடு. அதனால தான் நம்மோட இசைமுரசு ஐயா நாகூர் ஹனீபா அவருடைய நூற்றாண்டு தொடங்கினதும் நாகூரிலே அவர் இல்லம் அமைந்துள்ள தெருவுக்கு இசைமுரசு நாகூர் இஎம் ஹனீபா தெரு என்று பெயர் சூட்டினோம். சில்லடி கடற்கரைக்கு செல்லும் சாலையிலே இசைமுரசு நாகூர் இஎம் ஹனீபா நூற்றாண்டு நினைவு பூங்காவை சில தினங்களுக்கு முன்பு துணை முதலமைச்சர் உதயநிதி திறந்து வச்சிருக்கிறார். தமிழரசின் சார்பில் ஹனீபா நூற்றாண்டு மலரை சிறப்பாக தயாரித்து வெளியிட்டிருக்கிறோம். ஐயா நாகூர் ஹனீபா போல் இன்னும் ஏராளமான திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்படுத்த வரணும். உங்களுடைய திறமையை, உங்களுடைய அறிவு கூர்மையை பயன்படுத்தி கழகத்தை, சமூகத்தை வளர்த்தெடுக்க திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் தயாராக இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் இருக்கிற வரையில தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரின் புகழ் தமிழ் நெஞ்சங்களில் உள்ளவர ஐயா நாகூர் ஹனீபா அவர்களும் நம்முடைய புகழுறவிலே வாழ்வார். கம்பீர குரலெடுத்து கானமழை பொழிந்து தமிழர்கள் மனங்களில் நிறைந்த ஐயா நாகூர் ஹனீபா அவர்கள் புகழ் வாழ்க. ஐயா நாகூர் ஹனீபா அவர்கள் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.